அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் வீட்டில் பேய் பிரச்சனை இருக்கிறதா? அதனால் நீங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டு இருக்கிறீர்களா? ஆம் என்றால் இந்த காணொளியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த தூபம் போடக்கூடிய மூலிகை உருண்டை நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பேய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். ஒரு நபருக்கோ அல்லது ஒரு நபரினுடைய வீட்டிலோ பேய் பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தால், அதனால் அவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருந்தால் இந்த முறையை செய்தால் போதும், பேய் பிரச்சனை என்பதே வீட்டில் இல்லாமல் ஓடிவிடும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் எந்த நாளாக இருந்தாலும் முதலில் நன்றாக குளித்து முடித்துவிட்டு வீட்டின் பூஜை அறையில் தீபமேற்றி வழிபாடு செய்த பிறகு ஊர் எல்லையின் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பேய் மிரட்டி என்கின்ற மூலிகையின் இலைகளை தேவையான அளவு பறித்து எடுத்து வர வேண்டும். அதன் பிறகு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பசு அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் இடத்தில் இருக்கக்கூடிய பசு, இவற்றில் எந்த பசு மாடு கருப்பு நிறத்தில், அதாவது சுத்தமான கருப்பு நிறத்தில் இருக்கின்றதோ அந்த மாட்டினுடைய சாணத்தை தொடர்ந்து மூன்று நாட்கள் எடுத்து வைத்து அதன் பிறகு நீங்கள் ஏற்கனவே பறித்து வைத்திருக்கக்கூடிய அந்த பேய் மிரட்டி என்கின்ற மூலிகையினுடைய இலைகளை இந்த சாணத்தில் நன்றாக கலக்க வேண்டும். கலந்த பிறகு சிறு சிறு உருண்டைகளாக இவற்றை உருட்டி தொடர்ந்து பதினோரு நாட்கள் நன்றாக வெயிலில் காய வைக்க வேண்டும். காய வைத்த பிறகு இந்த உருண்டை நன்றாக காய்ந்திருக்கிறதா என்று சரியாக பார்த்து கொண்டு அதன் பிறகு உங்கள் வீட்டினுடைய உள்பகுதியில் எங்கெங்கெல்லாம் இருட்டான பகுதிகள் இருக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் இந்த உருண்டைகளை ஒரு தகரத்தின் மீது வைத்து எரிக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் எரிக்கும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய புகையானது படக்கூடிய இடங்கள் அனைத்திலும் பேய்கள் தங்க முடியாமல் துரத்திவிடும். எனவே இந்த புகையானது உங்கள் வீட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் படும்படி இந்த உருண்டைகளை வைத்து நீங்கள் எரிக்க வேண்டும். இதை ஒரு நாள் மட்டுமே செய்தால் போதும். ஒரு சிலருக்கு தொடர்ந்து மூன்று நாட்கள் செய்ய வேண்டியிருக்கும். எனவே இதை ஒரு நாளோ அல்லது மூன்று நாளோ நீங்கள் செய்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பேய் பிரச்சனையை சரி செய்து கொள்ள முடியும்.